சம்போ சிவ சம்போ இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது. சம்போ சிவ சம்போ சிவ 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 சம்போ ஜகடம் ஜகடம் ஜகடகடம் டம் ஜகடம் ஜகடம் ஜகடகடம் டம். எவ்வளவு சங்கர் மகாதேவன் மறக்க முடியுமா அந்த ஒரு வேகத்தை? அந்த தியேட்டர்ல அந்த சீன் வந்தது என்ன கிளாப்ஸ், பசங்கெல்லாம் சேர்ல எழுந்து குதிச்சு அமக்கலம் பண்ணி லவ்வர்ஸுக்கு நாங்க தாண்டா பாதுகாப்புன்னு ஒரு அக்மார் குத்துன படம். சூப்பர் டூப்பர் ஹிட் படம் நாடோடிகள். பதினஞ்சு வருடங்கள் வழக்கம் போல இதை எண்ணிக்கையில பதினஞ்சு வருடங்கள், நூத்தி ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, எந்த வருஷம் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நாடோடிகள் தனி லெவல். பேர் நாடோடிகள், ஆனா மன்னர்கள் தான் வசூல்ல அந்த நிக்கிற இடத்துல அந்த ஸ்தானத்துல அந்த படத்துக்கு நிகர் அந்த படம் தான். மறுபடியும் அதை பிரேக் பண்ண அவங்களால கூட முடியலன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமா கண்டென்ட் அமைச்ச படம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். ஒவ்வொரு சீனுமே அப்படி ஒரு சீன் அற்புதமா கொடுத்தார் டைரக்டர் இந்த கிரேட் சமுத்திரக்கனி அவர்கள். சுப்பிரமணியபுரம் அந்த காம்போ அப்படியே இதுல வந்து மாறுபடுது. சுப்பிரமணியம் சுப்பிரமணியபுரம் நம்பிக்கை துரோகத்துக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேரக்டர் பண்ணிட்டு கடைசியில கதைநாயகன் அவருக்கு சேர்ந்த வேலை பரமுன்ற கேரக்டர். இதுல வந்து எல்லாருமே யாருக்கும் இதுல வந்து பேலன்ஸ் கிடையாது, ஒரு குறை கிடையாது. அந்தந்த கேரக்டருக்கு சமமா ஒரு பண்ண விஷயம் நாடோடிகள். பாருங்க, நாடோடிகள் சொன்னது நான் இடம் ஷிஃப்ட் ஆயிட்டேன், இதுதான் நாடோடிகள் கதை. ஆனா படம் நம்ம மனசு வந்து ஷிஃப்ட் ஆகாது. கன்ஃபார்மா ஒரு சிட்டிங்ல உட்காந்து அப்படி என்ன படம். முக்கியமா சுப்பிரமணிய காம்போ சொன்னேன் இல்லையா, அதுல அப்படி இதுல அவங்களே தான் கொஞ்சம் மூணு புதுசா வர மாதிரி இருக்கும். முக்கியமா அது இப்ப எம்பியா வந்து கலக்க கலக்கலாரு விஜய் வசந்த் அவர்கள் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவருடைய லவ் போர்ஷன் சூப்பரா இருக்கும். அவங்க அப்பா கூட வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். அவருக்கு ஒரு காலில் ஒரு பிரச்சனை வரும், அதுக்கப்புறமா அந்த லவ் கண்டினியூ ஆகும். அதான் காதலுக்கு அதெல்லாம் இந்த இழப்பெல்லாம் பெருசு இல்ல, காதல் தான் பெருசுன்ற மாதிரி. அதுவும் அவங்க ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ற மாதிரி சீன் வந்து அதுக்கு பரணி, முக்கியமா பரணி பத்தி சொல்லணும்னா பிக் பாஸ்ல ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் பரணியோட நடிப்பு இந்த படத்துல அற்புதமா இருக்கும். அப்புறம் காது கேட்காம ஒரு சூழ்நிலை வந்து அப்போ ஒரு நடிப்பு அற்புதமா இருக்கும். அப்படி காமெடிக்கும் சரி, ஒரு சப்போர்ட்டுக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நமோ நாராயணன் அவர்கள் எல்லா சினிமாலும் சூப்பரா கலக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல அற்புதமா, அற்புதம்ன்ற வார்த்தை ஏன் சொல்றேன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால மறுபடியும் அதை சொல்றேன். ஏன்னா ரிப்பீட் நினைச்சு வருத்தப்படாதீங்க, போர் அடிக்குன்னு நினைக்காதீங்க. அது பாராட்டுற ஒரு விஷயம் தான். அவர் பண்ண கேரக்டர் தன்னுடைய பெருமைகளை தானே போஸ்ட் அடிச்சு ஓட்டுறது, அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தவங்க செய்யலாம் நம்ம செஞ்சோன்ற மாதிரி தான் அழகா கொடுத்துருப்பாரு டேரக்டர். அவர் சமயத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ற விஷயம் சூப்பரா இருக்கும் படத்துல. முக்கியமா இந்த லவ், இந்த லவ் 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 லவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து சாட்டை ஏறி அடிச்ச படம் உண்மையிலே இந்த படம். உண்மையான காதல் இல்லைன்னு பாஞ்சு வருஷம் முன்னே அவர் அழகா சொல்லிட்டாரு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு, அதுவும் தற்கொலை பண்ண போறோம் ஒரு மிரட்டி ஒரு சின்ன சம்பவம் பண்ணிட்டு அதுக்காக இவங்க போய் ரிஸ்க் எடுத்து செஞ்சா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு சொல்லுவாங்க ஆச்சுன்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வர மாதிரி. அதுக்கு என்ன ஒரு கிளாப் சினிமா தியேட்டர்ல கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கும். இதுதான் பனிஷ்மெண்ட்னு அவங்க அந்த சம்பவ பாட்டு பண்ண இல்லைங்களா, சங்கர் மோகன் பண்ணது, அந்த அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிற ரிஸ்க் எல்லாம் சீன் பை சீன் பார்த்தோம்னா கண்ணில் அப்படியே என் கூட பார்த்துருந்தா நான் பார்த்துருந்தா நான் பேசுறேன். அப்படி எல்லார் மனசுலயும் அந்த சீனு. அப்புறம் சாங்ஸுக்கு தியேட்டர்ல ஃபேன்ஸ் எழுந்து ஆடு சசிகுமார் சார் பர்ஃபார்மன்ஸ், அவரு இந்த படத்துல ஒரு சின்ன ஸ்டெப் போட்டு டான்ஸ் ஆனது தியேட்டர்ல ஃபேன்ஸ் கூட கொண்டாடினது. முக்கியமான கட்டத்துல அந்த பாட்டு வந்து ஆடியன்ஸ் கொஞ்சம் ரொம்ப சோ தோர் சோர்வா இருப்பாங்க, ஒரு கலகலப்பு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்ன ஃபர்ஸ்ட்ல வந்து அவங்க சிஸ்டர் அபிநயா அவங்க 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 கேரக்டர் வந்து சிறப்பா பாராட்டப்பட்டது. ஒரு மாற்றுத்திறனாளி, அதுவும் தெரியாம இவங்களுக்கு இப்படி ஒரு விஷயமான்ற மாதிரி அப்புறம் தான் ஷாக்கா இருந்துச்சு. அதை யாரும் கண்டுக்கல. அவங்க கேரக்டர் சூப்பரா நடிச்சாங்க. இப்ப அப்பா கேரக்டர் வந்து டேரக்டர் ராஜா சார், அது மட்டும் நிறைய பேருக்கு தெரியல. சினிமாக்காரங்களுக்கு தெரியும், மற்ற வெளியில யாரும் நிறைய பேருக்கு யார் இந்த அப்பா இப்படி அழகா இப்படி பேசுறாங்க அப்படிதான் கேட்டாங்க. அந்த இந்த உங்க அப்பா பேரு என்ன, உங்க தாத்தா பேரு என்ன, உங்க தாத்தாவோட அப்பா பேரு என்ன தெரியுமா உனக்கு, அதை சொல்ற சீனுக்கு அவ்வளவு கிளாப்ஸ். அப்புறம் அனன்யா முறை பொண்ணு, லவ் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அவங்க பண்ற சேட்டை மாமனுக்காக பண்றது, அவங்க ஏமாத்துறது, அவங்களுக்கு ஒரு பாட்டி இருந்தா அந்த பாட்டி ஒரு கேரக்டர், அவங்களுக்கு ஒரு அப்பா, அந்த அப்பா கேரக்டர் வந்து எல்லாத்தையும் எதிர்பார்த்து செய்யற விஷயம், உங்க நம்பிக்கை மேல உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உங்க நேர்மை, இந்த வசனம் ஃபேமஸ் ஆனிச்சு. இதெல்லாமே படத்துல வந்து யாரும் மறக்க முடியாது. சூப்பர் டூப்பர் வெற்றியை கொடுத்த படம் நாடோடி nadodigal. Fifteen years celebration, மறக்க முடியாத ஒரு படம். ஆடுங்கடா பாட்டு. ஆட்டம் சொன்னாலே அது ஓகே, எல்லாருக்கும் நமக்கு தெரியும் டான்ஸ் தான். அதுலயும் ஆடுங்கடான்னு சொல்லும்பொழுது, ஆடுன்னு சொல்லும்பொழுது டான்ஸை பத்தி எல்லா சாங்கும் எட்டு அன்னைக்கு black and black and white படத்துல இருந்து அதுக்கப்புறம் எந்த படத்துலயும் சரி, இதுக்கப்புறம் வரப்போற படத்துலயும் சரி, அந்த மாதிரி வந்து ஹிட்டுதான்றது கன்ஃபார்ம் சினிமால. அப்படிதான் இந்த படத்துல அற்ப செம்மையா ஆரம்பிக்கும். அதுவும் கோவில் பூஜை செய்யறவர் சொல்லிட்டு அவரு குத்து, அவர் இறங்கி ஆடுற குத்து, அப்புறம் சமுத்திரக்கனி சார் அவர் ஆடுற ஆட்டம் அமக்கலமா இருக்கும். ஆடுங்கடா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து பார்த்து அந்த லைன் ஒவ்வொன்றுமே அந்த மண்ணின் அந்த பெருமையை சொல்லிட்டு டான்ஸை சொல்லி அவங்களுக்குள்ள பெருமையை சொல்லி அத்தை பொண்ணு மாமா பையன் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படி ஒரு கலகலப்பா அதுதான் அந்த சந்தோஷமா ஆடியன்ஸை உட்கார வைக்கிற விஷயம். அதுலயும் கலக்கலான ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் ஆல்ரெடி பேசிட்டோம். நடுவுல ஒரு சின்ன சசிகுமார் சார் டான்ஸ் யக்கா யக்கா பாட்டு, அதுல டான்ஸ் அவர் ஸ்டெப்ஸ் நைட் எஃபெக்ட்ல எடுத்தது. இப்போ முக்கியமா இந்த பாட்டு வாலிப கவிஞர் வாலி சொல்லலாம், பாடலாசிரியர் வாலி, எழுத்துல ஒரு ஆளு ஆளுமை படைத்த ஒரு பாடலாசிரியர் அவர்களே ஒரு பாட்டு இந்த படத்துல சூப்பரா ஒர்க் அவுட் ஆன பாட்டு. உலகத்தில் எந்த காதல் உடனே ஜெயித்தது, வழி இல்லைன்னா காதல் இல்லை, அதுக்குள்ள விஷயம் சந்தர்ப்பம் தான், எல்லாமே சந்தர்ப்பம் தான், கற்பிக்கும் தப்பர்த்தம். அந்த லைனு அந்த பாட்டுல வர சீன்ஸ் எல்லாமே இங்க டச் பண்ணும், ஃபீல் பண்ணும் வைக்கும். அப்படியும் அந்த பாட்டு செம்ம ஹிட்டு. அந்த பாட்டுலயே இன்னொரு கேரக்டர் விஜய் வசந்த் சொன்ன முடியாது, காலை எழுந்துருவார், அந்த ஒரு காதலை ஜெயிக்க வைக்க போய் தன் காலை எழுந்துருவார், காதலை ஜெயிக்க வைக்க போயிட்டு தன் காலை எழுந்துருவாரு. அப்படியே அவர் காதல் ஜெயிக்கிற மாதிரி படத்துல சூப்பரா காமிச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த சீன் அவருடைய கேரக்டர் அந்த அந்த பாட்டுக்குள்ள எல்லா கேரக்டரும் டிராவல் ஆகிற மாதிரி சூப்பரா காமிச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் நாடோடிகள் மியூசிக்லயும் இட்டு, பாட்டுலயும் இட்டு, பேக்ரவுண்ட் மியூசிக்லயும் இட்டு, ஸ்பெஷலா முக்கியமா அந்த சம்போ சிவசோ பாட்டு, அதுக்கப்புறம் வர மியூசிக், அப்புறம் வந்து ஒவ்வொரு சீன் கொடுக்குற பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதால நம்ம இதை கொண்டாடுறோம் அந்த நேரத்துல.